பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்னு நான் சொன்ன உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்க போகுது என் செல்லமே. நிச்சயமா நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை தான் முழுமையாக உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்போட இன்னைக்கு இந்த விஷயத்தை செய்யணும், இன்னைக்கு இது நல்லபடியாக நடக்கணுன்ற எண்ணத்தோடு தான் காலையில் கண் விழிக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு நாள் முடியும் போதும் நிறைய விஷயங்கள் நீ நினச்சபடி நடக்காம வெறும் ஏமாற்றத்தோடும் அனுபவத்தை மட்டுமே பெற்றுக்கொண்டு பல நாட்களாக நீ வாழ்க்கையை வாழ்ந்து வருவது எனக்கு தெரியும். அதனால தான் உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை உண்டு பண்ணி அந்த மாற்றங்களை மிகப்பெரிய மகிழ்ச்சியாக மாற்றும்படி செய்வதற்காக இந்த கருப்பசாமி காலையிலேயே உன்னை தேடி வந்துட்டேன். இந்த நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத சந்தோஷத்தை தரக்கூடிய சிறப்பான நாளாக தான் இருக்க போகுது. உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு தீர்மானித்து தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். எந்த சூழ்நிலையிலும் யாருமே உனக்காக இல்லாத போதும் நான் எப்போதும் உனக்காக இருப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. கற்பனையில் எதை எதையோ யோசித்து கவலைப்படுறதை நிறுத்திட்டு முழுவதுமாக என்னை மட்டுமே நினச்சி பாரு. எல்லா நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி தருவேன் என் செல்லமே. நீ சுகமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன செய்யணும்னு இந்த கருப்பசாமி எனக்கு தெரியும். அதனால வேற யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேணாம். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறாங்களோ அதே தூரத்தில் நீ வாழ கற்றுக்கோ. நிலை தடுமாறிய நிமிஷங்கள் எல்லாம் சரியாகி இப்போது உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமையில உச்சியில வைத்த கிரீடம் போல அலங்கரிக்கப்பட போகிறாய். உன் வாழ்க்கையும் வெற்றி கிரீடமாகவே மாறப்போகுது. இனி எல்லாமே நல்லாக நல்லதாக நீ நினைச்சது போலவே நடக்கும்படி இந்த karuppan அருள் செய்ய போறேன். இனிமே உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைச்சு உன் உழைப்பின் மூலமாக நீயும் வாழ்க்கையில உச்சத்தை தொடப்போற. பல நேரங்களில் பல விஷயங்களை கடந்து வர முடியாம நீ கஷ்டப்பட்டு திணறியதையும் திண்டாடியதையும் பார்த்து தான் அதை நல்லபடியாக முடிச்சு உன் வாழ்க்கையில நிம்மதியை தர்றதுக்காக காலையிலேயே இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்துட்டேன். இனி ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கான இன்பமான விடியலாக இருக்கும். நீ துன்பப்பட்டு துவண்டு போன கதையெல்லாம் இப்போது முடிஞ்சு போச்சு. இனிமே இன்பங்கள் உன் வாழ்க்கையில கூடி வரும். இந்த அழகிய காலை பொழுதானது உனக்கு இனிமையாய் மலரப்போகுது என் செல்லமே.
நான் உனக்குள்ள இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. உனக்கும் எனக்கும் இடையே தூரம் என்பதே ஒரு மாயைதான். எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து உன்னை ஆனந்தமாய் வாழ வைக்க இந்த கருப்பசாமி நான் வந்துட்டேன். கீழே விழுவதற்கு தயாராக உன் கால்கள் இருக்கும்போது உன் கால்கள் பலவீனமாக இருந்தாலும் உன் மனசு பலமானதாக தைரியமானதாக மறுபடியும் எழுந்து ஓட தயாராக இருக்கணும். அப்பப்போது உனக்கு நீயே தைரியத்தையும் தன்மானத்தையும் திறமையையும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் என் செல்லமே. இதுவரைக்கும் நடந்ததை மறுக்க முடியாது, இப்போது நடப்பதை தடுக்கவும் முடியாது. ஆனால் இனி நிகழப்போவது எல்லாத்தையும் மிக பெரிதாக சிறப்பாக சந்தோஷமாக நல்ல விதமாகவே உனக்கு நடத்தி கொடுக்க இந்த கருப்பசாமி நான் வந்துட்டேன். இனிமே நீ துணிஞ்சு முன்னேறு. உனக்கு வழிகாட்டியாக நான் எப்போதுமே இருப்பேன் என் செல்லமே. இப்போது உன் நிலைமை சரியில்லை, நீ கஷ்டத்துலையும் கவலையிலையும் இருக்கன்னு தெரிஞ்சுதான் உனக்கு அன்பையும் அரவணைப்பையும் ஆறுதலையும் கொடுப்பதற்காக அவசர அவசரமாக இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். இனிமே எல்லாமே சரியாக சிறப்பாக உன் வாழ்க்கையில நடக்கும். ஒவ்வொன்றாக இனி உனக்கான நல்லதாகவே நடக்கும்படி இந்த கருப்பசாமி நான் அருள் செய்கிறேன்.